இந்த வீடியோ பார்க்குற அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சேல் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான எஸ்டேட்டுன்னு சொல்லலாம், ஃபார்ம் லேண்டுன்னு சொல்லலாங்க. அப்படி தாங்க இந்த இடம் இருக்குது. நான் ஏன் எஸ்டேட்டுன்னு சொன்னேன்னா உங்களுக்கு பாருங்கள், இந்த வியூவெல்லாம் பார்த்தா அப்படி தாங்க இருக்கும். பாருங்கள், நீங்கள் எஸ்டேட்டை பொறுத்தவரையிலும் ஊட்டி, கொடைக்கானல், ஏற்காடு இந்த மாதிரி இடத்துல தாங்க எஸ்டேட் வாங்க முடியும். அப்படி நீங்கள் எஸ்டேட் வாங்கினீங்கனாலும் உங்களுக்கு அதில் என்ன வருமானம் இருக்கும் பார்த்தீங்கன்னா காஃபி, மிளகு இருக்கும், அது போக சில்வர் ஓக் மரம் இந்த மாதிரி தாங்க வரும். ஆனால் இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது ரேட்டுமே அதிகம். இந்த மாதிரி வியூ பாயிண்ட்லாம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு முப்பது லட்சத்துலேருந்து ஐம்பது லட்ச ரூபா, அறுபது லட்ச ரூபா வருங்க. ஆனால் இந்த இடம் அப்படி கிடையாதுங்க. இருக்கிறதுலே ரொம்ப லோ காஸ்ட்டுங்க, பல கோடி ரூபா வருமானம் தரக்கூடிய ஒரு இடங்க. பாருங்கள் எப்படி வியூ பாயிண்ட் இருக்குது பாருங்கள். இந்த இடத்த பொறுத்தவரையிலும் தண்ணி பற்றாக்குறையே வராத ஏரியாங்க இது. ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மேட்டூர் டேமோடைய பேக் சைடுங்க. பாருங்கள், அது வந்து மேட்டூர் டேம். நீங்கள் பார்க்குற அந்த தண்ணி வந்து மேட்டூர் டேமோடைய பேக் சைடு இருக்க இடம் தாங்க அது. நமக்கும் அந்த இடத்துக்கும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் இருபது கிலோமீட்டருங்க. இது ஹீல்ஸில் இருக்கிறனால நமக்கு வியூ நல்லா தெரியுதுங்க. பாருங்கள், நம்ம ஏன் பல கோடி ரூபா வருமானம் வரும் அப்படின்னு சொல்ல காரணம் பாருங்கள், இது வந்து சந்தன செடிங்க. இந்த இடத்துடைய மொத்த விஸ்தீர்ணம் எடுத்துக்கிட்டிங்கன்னா முப்பத்தி ஏழு ஏக்கருங்க. அந்த முப்பத்தி ஏழு ஏக்கரில் இருபது ஏக்கராக்கு சந்தன செடியும் எலுமிச்சை பழ மரமும் வச்சுருக்காங்க. எல்லாமே சொட்டு நீர் பாசன வசதியோடு தாங்க வச்சுருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு சந்தன செடி வச்சுருக்காங்க. எலுமிச்சை பழ மரம் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு வச்சுருக்காங்க. இந்த இடத்த பொறுத்தவரையிலும் ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சரியான இடங்க. எல்லாமே வந்து ரெண்டு வருஷத்துக்கு கன்று தாங்க. எலுமிச்சை பழம் மரம்லாம் வந்து ரெண்டு வருஷத்து மரங்க. சந்தன செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெண்டு வருஷத்து செடி தாங்க. சந்தனம்லாம் வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷம் கழித்து அறுவடை பண்ணுறப்ப சரியான காசுக்கு போகுங்க. மரம் ஒன்று லட்சக்கணக்கில் போகுங்க. பாருங்கள், இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே பார்த்தீங்கன்னா செடி தாங்க. இது எல்லாமே வந்து எலுமிச்சை பழம் மரங்க. மொத்தம் வந்து எலுமிச்சை பழம் மரம் மட்டும் நாலாயிரத்தி ஐநூறு மரம் வச்சுருக்காங்க. சந்தன செடியை எடுத்துக்கிட்டிங்கனாலும் நாலாயிரத்தி ஐநூறு வச்சுருக்காங்க. எல்லாம் பர்மிஷனோட தாங்க வச்சுருக்காங்க. இந்த இடத்துக்கு பொறுத்தவரையிலும் ரெண்டு கிணறு வந்துருந்துருங்க. ரெண்டு கிணத்துல இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து முதல் கிணறுங்க. நல்லா பாருங்கள், மேலே ஷெட்டெல்லாம் கட்டி நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த கிணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. மொத்தம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு கிணறு இருக்குங்க. அதில் இந்த முதல் கிணத்துக்கு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோடு தாங்க இருக்குது. பாருங்கள், முப்பத்தி ஏழு ஏக்கரில் இருபது ஏக்கர் வந்து சுத் சுற்றிலுமே வந்து கம்பி வேலியில் தாங்க இருக்குது. டோட்டல் லேண்டு ஃபென்சிங் தாங்க. பாருங்கள், இப்போ அந்த கேட்டு தாங்க நம்ம என்ட்ரன்ஸ் இடம். நம்ம வந்து அந்த கேட்டு தாங்க அது. நம்ம இடத்த சுற்றியுமே வந்து வேலி போட்டிருக்காங்க. அதோட இருபது ஏக்கராவுடைய தனி வேலிங்க இது. இருபது ஏக்கராக்கும் அந்தாண்ட ஒரு பதினேழு ஏக்கராக்கும் நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு பஞ்சாயத்து ரோடு போகுதுங்க. அந்த பஞ்சாயத்து ரோடு இருக்கனால இந்தாண்ட இருக்க இருபது ஏக்கராக்கு வேலி போட்டிருக்காங்க. பாருங்கள், டோட்டலாக வந்து உங்களுக்கு வந்து சோலார் சிஸ்டம் தாங்க. எல்லாம் ஆட்டோமேட்டிக் தாங்க. நம்ம மொபைலில் ஆக்சஸ் பண்ணிக்கலாம். இரு இந்த இருபது ஏக்கராக்குமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொட்டு நீர் பாசன வசதியோடங்க வசதியோட தானங்க இருக்குது. பாருங்கள், இது எல்லாமே எலுமிச்சை பழ மரங்க. எல்லாமே சொட்டு நீர் பாசன வசதியோட தாங்க இருக்குது. மொத்த எலுமிச்சை பழ மரம் நாலாயிரத்தி ஐநூறுங்க. நம்ம மொ நம்ம தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் சரிங்க, நம்ம ஃபோன்லேயே வந்து இந்த இடத்த வந்து ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. ஃபோன்லேயே நம்ம வந்து என்ன டைமுக்கு தண்ணி ஓப்பன் பண்ணிடணும், என்ன டைமுக்கு தண்ணி க்ளோஸ் பண்ணிடணுங்கிறத ஃபோன்லேயே நம்ம அலாரம் செட் பண்ணுற மாதிரி செட் பண்ணி வச்சுக்கலாங்க. நம்ம ஒரு ஆளை மட்டும் இங்கே வேலைக்கு போட்டுக்கிட்டோம்னா போதுங்க. மீதி எல்லா வேலையுமே இங்கே ஆட்டோமேட்டிக்காக சிஸ்டம் பார்த்துக்குங்க.
இந்த முப்பத்தி ஏழு ஏக்கரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா மொத்தம் ரெண்டு கிணறு மூணு போர் இருக்குதுங்க. ரெண்டு கிணறு மூணு போர் இருக்குதுங்க. அதில் வந்து ரெண்டு போர் ரன்னிங் கண்டிஷனுங்க. ஒரு கிணத்துக்கு ஏழரை ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது எல்லாமே ஃபில்ட்ருங்க. இந்த ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் ஒர்க் ஒர்க் ஆகிற ஏரியாங்க இது எல்லாமே. இதுக்குன்னு தனியாக ஒரு ரூம் போட்டு ஷீட் போட்டு நீட்டாக வச்சுருக்காங்க, மழை மழையில் எதுவும் நனையாத மாதிரி. தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, நம்ம மொபைலில் இருந்தால் போதுங்க, நம்ம மொபைலில் ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. எந்த டைம் ஓப்பன் ஆகணும், எந்த டைம் தண்ணி ஓப்பன் பண்ணுறது, எந்த டைம் க்ளோஸ் பண்ணுறதுன்னு நான் எல்லாமே நம்ம மொபைலில் ஆக்சஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ஃபில்டர்லலாம் இருந்து தண்ணி ஃபில்டர் ஆகி வெளியே வந்து இந்த தொட்டியில் வந்துருங்க. இந்த தொட்டிலேருந்து டோட்டலாக நம்ம இருபத் முப்பத்தேழு ஏக்கராக்கு பாஞ்சிக்குங்க. குறிப்பாக மெயினாக இந்த இடத்து இந்த இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா செம்மண்ணுங்க. இந்த முப்பத்தி ஏழு ஏக்கருமே செம்மண்ணுங்க, அருமையான மண் வளங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு அருமையான வீடுங்க. இந்த வீடு சுற்றியுமே காம்பவுண்ட் வசதியோடு தாங்க கட்டியிருக்காங்க. ரொம்ப அருமையான வீடுங்க. ஒரு ஃபார்ம் லேண்டுங்க இதுங்க. பாருங்கள், நாற்பது சென்ட்டில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. மொத்தம் வந்து இந்த காம்பவுண்டு மட்டுமே நாற்பது சென்ட்டில் போட்டிருக்காங்க. அந்த நாற்பது சென்ட்டில் இந்த வீடு எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு பத்தாயிரம் சதுரடியில் வீடு கட்டியிருக்காங்க. பாருங்கள், காம்பவுண்டே கீழேருந்து ஒரு அஞ்சு அடிக்கு காம்பவுண்ட் போட்டிருக்காங்க. காம்பவுண்டுக்கு மேலே ஒரு மூணு அடிக்கு வந்து கம்பி வேலி போட்டிருக்காங்க. நல்லா பாதுகாப்போடு தாங்க கட்டியிருக்காங்க. பாருங்கள், இது ஒரு குடியலுங்க. நம்ம அருமையாக வந்து மைண்டை ரிலாக்ஸ் பண்ணி அப்படியே இயற்கையை ரசிச்சுக்கிட்டு என்ஜாய் பண்ணலாங்க. ஒரு அருமையான ஒரு குடியலோடு கட்டியிருக்காங்க. பாருங்கள், இந்த ஃபார்ம் ஹவுஸில் ஒரு ஸ்விம்மிங் பூலோட இருக்குதுங்க. பாருங்கள், இந்த ஸ்விம்மிங் பூல் இப்போ தண்ணியில் தொட்டியில் க்ளீன் பண்ணியிருக்காங்க. க்ளீன் பண்ணி தண்ணி விடுறதுக்காக தொட்டி க்ளீன் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இந்த வீட்டை சுற்றியுமே வந்து ஒரு பத்து அடி கேப்புக்கு ஃபுல்லாக சீட்டு முன்னாடி இழுத்து அருமையாக கட்டியிருக்காங்க. சுற்றியுமே வந்து காம்பவுண்டு கம்பி வேலியோடு இருக்குதுங்க. பாருங்கள், வீட்டுக்கு ஏற்றாப்புலேயே அழகழகான மரங்கள்ங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை பார்த்த கிழக்கு திசை பார்த்த மாதிரி தாங்க வீடு கட்டியிருக்காங்க. வீட்டிலேருந்து வெளியே வந்து அப்படியே இயற்கையை ரசித்து வாழலாங்க. பாருங்கள், இந்த வேலையாட்கள் தங்குறதுக்கும் ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காங்க. நம்ம நம்ம சேஃப்டியாக இருந்தால் பத்தாதுன்னு சொல்லி பாருங்கள், வேலையாட்களுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து அவங்களுக்கும் ஒரு வீடு வாசல் வ வசதியோடு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு ஃபேமிலி தங்க வச்சு இதை பார்த்துக்கிட்டா போதுங்க. மீதி எல்லாமே ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் பார்த்துக்குங்க. தண்ணி போகிற தண்ணி எடுத்து விட்றதெல்லாம். இங்கே பாருங்கள், இந்த வீட்டை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா மூங்கில் போட்டிருக்காங்க. ஒரு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக மூங்கிலுங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வாழை மரம் போட்டிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது இந்த முப்பத்தேழு ஏக்கரோட இரண்டாம் கிணறுங்க. மொத்தம் இந்த இடத்துக்கு ரெண்டு கிணறு. இது வந்து இது வந்து இரண்டாம் கிணறுங்க. இந்த கிணத்துக்கு இன்னும் சர்வீஸ் எதுவும் வாங்கலிங்க. இன்கேஸ் யாராவது பாய் பண்ணாலும் அவங்க சர்வீஸ் அப்ளை பண்ணி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த எலுமிச்சை பழ மரம்லாம் ரெண்டு வருஷத்து மரங்க. ஒரு குழந்தைக்கு சொத்து வாங்குறது சொத்து வாங்குகிறோம் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கு வரப்போ இந்த சொத்துலாம் அருமையான சொத்துங்க. குழந்தை பிறக்கிறப்ப இந்த சொத்து வாங்கினோம்னா குழந்தைக்கு இருபது இருபத்தஞ்சி வயசு வரப்போ இந்த சொத்து அறுவடை பண்ணுறப்போ சரியான காசு வருங்க. சந்தன ஆயிலே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் போகுதுங்க. ஒரு லிட்ரு சந்தன ஆயிலே பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் போயிட்டு இருக்குதுங்க.
இந்த சந்தன செடியில் இருபது இருபத்தஞ்சி வருஷம் கழித்து அறுவடை பண்ணுறப்போ லோக்கல் விஓ ஆஃபீஸ்லேயும் ஃபாரஸ்ட்லேயும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு அவங்க பர்மிஷனோட இதை நம்ம அறுவடை பண்ணிக்கலாங்க. அவங்க வந்து சர்வே பண்ணதுக்கப்புறம் இதை அறுவடை பண்ணிக்கலாங்க. இந்த இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலத்துலேருந்து சரியாக எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அறுபத்தி நாலு கிலோமீட்டர் வந்துருங்க. சேலம் மாவட்டத்துக்கும் அடுத்த மாவட்டம் தருமபுரி மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் இருக்குது. சேலத்துலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு அறுபத்தி நாலு கிலோமீட்டர் வந்துருங்க இந்த இடம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ரோட்லேருந்து சரியாக நம்ம இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கிலோமீட்டருக்கு மண் தடம் தாங்க வரும். பாருங்கள், அந்த ம நம்ம இடத்துக்கு பக்கத்தில் வியூ பாயிண்ட்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்னு. அப்படியே மேகத்தோட மேகமாக இருக்கிற மாதிரி இருக்குங்க இந்த இடம். மொத்த விஸ்தீர்ணம் முப்பத்தி ஏழு ஏக்கருங்க. ஒரு ஏக்கரின் விலை வெறும் பதினேழு லட்சம் தாங்க. கிரயத்தை பொறுத்து முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. இந்த இடம் ஒட்டுக்கா தாங்க தருவாங்க.